Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு உங்களை அளவுக்கு அதிகமாக பைத்தியக்காரத்தனமாக பிடிச்சிருந்துன்னா அதை உங்ககிட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான 5 அறிகுறிகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஒரு நபருக்கு உங்களை உண்மையாக பிடிச்சிருக்கு, அவங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க அப்படின்னா இந்த அறிகுறிகள் வச்சு அவங்க நடந்துக்கிறத வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு sign என்ன அப்படின்னா, அவங்க உங்களை ரொம்ப நுட்பமாக கையாளுவாங்க. அதாவது எல்லாமே உங்களுக்காக பார்த்து பார்த்து செய்வாங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பேசுகிறப்ப கூட உரிமையாக தொட்டு பேசுவாங்க. உங்களை அவங்க தொட்டு பேசுகிறப்போ அவங்க கிட்ட எந்த விதமான தவறான நோக்கமும் இருக்காது. அவங்க உரிமையாக உங்ககிட்ட பழகுவாங்க. இரண்டாவது sign என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி அவங்க கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்ககிட்ட வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு டைமும் வந்து அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. பேசுகிறப்போ உங்களுக்கு இடையில ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துனாலும் சரி பண்ணுறதுக்காக தான் பார்ப்பாங்க. அந்த சண்டையை வந்து ரொம்ப நீளமாக கொண்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கை வந்து எப்போவுமே வந்து அவங்க டைட்டாக ஹோல்டு பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அதனால் எப்போவுமே உங்களை பற்றி நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க உங்களை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தேர்டு sign என்ன அப்படின்னா, உங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் எப்படி என்ன விஷயத்துக்கு கோவப்படுவீங்க, எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி தான் ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட அடிக்கடி பேசணும்னு நினைப்பாங்க. உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. நீங்கள் என்ன விஷயம் பேசினதா இருந்தாலும் சரி, மொக்க போடுறதா இருந்தாலும் சரி, பட் அவங்க அதை காது கொடுத்து கேட்பாங்க. ஏன்னா அந்த நபருக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை பேச விட்டு பார்க்கணுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அவங்க உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஃபோர்த்து sign என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க கூட இருக்கிறப்போ எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்ககிட்ட பேசுகிறப்பவும் அவங்களுக்கு அவங்கள அறியாமலேயே முகத்தில் எப்போவுமே ஒரு புன்னகை இருந்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட சிரித்த முகத்தோட தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக உங்க கூட இருக்கிறப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க அதை தெரியவும் படுத்துவாங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களை எப்பவும் ஹாப்பியாக வச்சுருக்கணும், உங்களை சிரித்த முகத்தோட பார்க்கணுன்னு தான் அவங்களும் விரும்புவாங்க. எப்போவுமே உங்ககிட்ட பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப டல் ஆகுறீங்க, நெகட்டிவ் ஆனால் கூட அந்த இடத்துல அந்த நபர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லாஸ்ட்டு sign, அதாவது ஃபிஃப்த்து sign என்னன்னு பார்க்கலாம். உங்கள் கூட பேசுகிறப்போ அடிக்கடி அவங்களுடைய புருவம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள அறியாமலேயே ஆட்டோமேட்டிக்காக அவங்க புருவம் வந்து அப்படி உயரும். உங்களை கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தாலுமே அவங்க ஸ்மைல் பண்ணுறப்போ அவங்களுடைய புருவத்தை தூக்கிட்டு தான் ஸ்மைல் பண்ணுவாங்க. உங்ககிட்ட பேசாட்டி கூட இந்த மாதிரி அடிக்கடி அவங்கக்கிட்ட இந்த sign வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த 5 sign எல்லாமே ஒரு நபருக்கு உங்களை உண்மையாகவும் அளவுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க இந்த மாதிரி தான் உங்ககிட்ட நடந்துப்பாங்க. நீங்கள் இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த நபருக்கு உங்களை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.